எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது.
எகிப்தியருக்கு மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று.
இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது மோசே செங்கடலுக்கு நேராக தன்னுடைய கோலை நீட்டினான். அல்லேலூயா சொல்லுமா? செங்கடல் இரண்டாக பிளந்தது. அல்லேலூயா. சரித்திரம் இதுவரை காணாத ஒரு நிகழ்வு, ஜனங்கள் இதுவரை காணாத ஒரு நிகழ்வு, மோசே இதுவரை காணாத ஒரு நிகழ்வு. செங்கடல் இரண்டாக பிளந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
நீட்டினான்,
அப்பொழுது கர்த்தர் ராமுழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
அதை வறண்டு போக பண்ணினார்.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. அல்லேலூயா சொல்லுமா? நம்முடைய தேவன் எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு வல்லமையுடையவர் பாருங்க. சமுத்திரத்தை இரண்டாக பிளக்கவும் அந்த சமுத்திரம் வறண்டு போக பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா.